முன்னணி நடிகைகள்ல ஒருத்தவங்களா வலம் வரவங்க தான் நம்ம நடிகை tamannaah. tamannaah ஒரு திரைப்படத்துல ஆடுறாங்க அப்படின்னாலே அந்த திரைப்படம் வந்துட்டு சூப்பர் ஹிட் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு தான் நம்ம சூப்பர் ஸ்டாரோட jailer திரைப்படத்துல வந்து ஆடிருந்திருப்பாங்க. அண்ட் ரீசெண்ட் டைம்ல பாத்தீங்கன்னா பாலிவுட் படமான ஸ்திரீ 2 அப்படின்ற திரைப்படத்துலையும் ஆடி இருந்திருப்பாங்க. அண்ட் அந்த திரைப்படமும் வந்து நல்லா போகுது அப்படின்றதுக்காக தொடர்ந்துமே இதே பண்ண சொன்னா எனக்கு மன வருத்தமா இருக்குல்ல அப்படின்னு நடிகை tamannaah ஷேர் பண்ணியிருக்காங்க. அதாவது jailer திரைப்படம் நம்ம சூப்பர் ஸ்டாரோட திரைப்படம் அப்படின்றதால ஒரு பாடலுக்கு நான் வந்து டான்ஸ் ஆடினேன். அண்ட் ஸ்திரீ 2 திரைப்படத்துல வந்துட்டு இயக்குனர் என்னோட நண்பர் அப்படின்றதால நான் வந்து டான்ஸ் ஆடினேன். இதுக்குன்னு எல்லா டைரக்டரும் கால் பண்ணி என்னோட திரைப்படத்துல வந்துட்டு ஒரு பாடலுக்கு டான்ஸ் ஆடுங்க, என்னோட திரைப்படத்துல வந்து ஒரு பாடலுக்கு டான்ஸ் ஆடுங்கன்னு கூப்பிட்டா என்ன அர்த்தம்? நான் என்ன குத்தாட்ட நடிகையா என்ன அந்த அளவுக்கு வந்துட்டு ட்ரீட் பண்றீங்க? எல்லா திரைப்படத்துலயும் வந்துட்டு எனக்கு இப்படி ஆடிட்டு இருக்க முடியாதுல்ல, அது கொஞ்சம் மன வருத்தமா தான் இருக்கு. இருந்தும் நான் ஆடுற திரைப்படங்கள் வந்து வெற்றி பெறுதுன்னா அது எனக்கு சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணியிருக்காங்க. பெரிய ஹீரோக்களோட திரைப்படத்துக்கு அப்புறமா நம்ம சிவகார்த்திகேயனோட அமரன் திரைப்படம் தான் இப்படி ஒரு வேலையை பார்த்துருக்கு அப்படின்ற அளவுக்கு அமரன் திரைப்படம் வந்துட்டு ஒரு சம்பவம் பண்ணியிருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா தீபாவளி ஸ்பெஷலா கடந்த 31ஆம் தேதி ராஜ்குமார் பெரியசாமியோட இயக்கத்துல மேஜர் முகுந்தோட நிஜ வாழ்க்கை வரலாறு மையப்படுத்தி சிவகார்த்திகேயன் சாய் பல்லவியோட நடிப்புல தான் இந்த திரைப்படம் வெளியாச்சு. வெளியானதுல இருந்து இப்ப வரைக்கும் சிவகார்த்திகேயனை எல்லாருமே பாராட்டிட்டு வராங்க. ஆஹா, எப்படி ஒரு கதைக்களத்துல நடிச்சிருக்காரு, ராணுவ வீரர்கள்ல இருந்து அரசியல்வாதி வரைக்கும் எல்லாருமே சிவகார்த்திகேயனை இந்த திரைப்படத்துல நடிச்சதுக்காக பாராட்டுறாங்க. ஸோ அந்த வகையில தான் இப்போ ஒரு தகவல் வந்து வெளியாகி இருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழகத்திலேயே திரைப்படத்தோட டிக்கெட் வந்து 1 கோடி ரூபாய்க்கு விற்பனை ஆகியிருக்கு அப்படின்னா அது வந்து பெரிய பெரிய நடிகர்களோட திரைப்படங்கள் தான். அந்த இரண்டு பெரிய நடிகர்களுக்கு அப்புறம் மூணாவதா நம்ம அமரன் திரைப்படத்தோட டிக்கெட் தான் ரூபாய் 1 கோடி ரூபாய்க்கு போயிருக்கு அப்படின்ற தகவல் வந்து வெளியாகிருக்கு. ஸோ ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரியும், பாக்ஸ் ஆஃபீஸ்லயே வேட்டையாடிச்சு நம்ம அமரன் திரைப்படம். அண்ட் அதை தொடர்ந்து இப்போ தமிழகத்துல டிக்கெட் வசூல்லையும் பாத்தீங்கன்னா பின்னி பெடல் எடுத்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஒரே ஒரு படம் மட்டும் போதுமா, இதுக்கு மேல வேண்டவே வேண்டான்னு நம்ம அபர்ணாவோட தந்தை பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. வளர்ந்து வரக்கூடிய நடிகைகள்ல ஒருத்தவங்க தான் நம்ம அபர்ணா பாலமுரளி. இவங்க மலையாளத்துல பல திரைப்படங்களை நடிச்சிருந்தாலும் 2017ஆம் ஆண்டு வெளியான 8 தோட்டாக்கள் படத்துல தான் தமிழ்ல அறிமுகமானாங்க. அண்ட் அதுக்கப்புறமா சுதாகங்காரோட இயக்கத்துல வெளியான சூரரை போற்று திரைப்படத்துல நடிச்சிருந்திருப்பாங்க. அண்ட் இதுல இவங்களோட நடிப்பு வந்து நிறைய ரசிகர்களுக்கு பிடிச்சி அவங்களுக்கும் ரசிகர் பட்டாளம் உருவாக ஆரம்பிச்சிச்சு. அண்ட் அதே மாதிரி பாத்தீங்கன்னா தேசிய விருதும் கிடைச்சிச்சு. அண்ட் அதை தொடர்ந்து நம்ம தனுஷோட இயக்கத்துல ராயன் திரைப்படத்திலையும் நடிச்சிருந்திருப்பாங்க. அண்ட் இந்த நிலையில தான் ருத்ரன் அப்படின்ற ஒரு திரைப்படத்துல கமிட் ஆகி நடிச்சிட்டு வராங்க. அந்த திரைப்படத்துல பாத்தீங்கன்னா ஆக்ஷன் கலந்த ஒரு திரைப்படமா உருவாகிட்டு வருது. ஸோ சோலவா நடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் தகவல் வந்து வெளியாகிருக்கு. அண்ட் அது கூடவே ரீசெண்ட் டைம்ல ஒரு இன்டர்வியூல தான் இந்த விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஆக்ஷன் அப்படின்ற பட்சத்துல நிறைய சண்டை காட்சியெல்லாம் வந்துட்டு நாங்க பழக வேண்டியதா இருக்கும். ஸோ அதுக்கெல்லாம் ரிஹர்சல் பண்ணும்போது அதுக்கு எங்க அப்பாவை நான் பயன்படுத்திக்கிட்டேன். அதை போட்டு காமிக்கும் போது எங்க அப்பா அதை பார்த்துட்டு ஒரே ஒரு ஆக்ஷன் படம் மட்டும் போதுமா, இதுக்கப்புறம் நீ ஆக்ஷன் படமே பண்ணாத அப்படின்ற அளவுக்கு கெஞ்சி கேட்டுக்கிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.